ஒரு அழகான கிராமம், பச்சை பச்சை வயல்கள், சுகமான காற்று, இயற்கை வளம் நிறைந்த இடம். அங்க எல்லாருக்கும் பிடிச்ச பழம் கொய்யா. சுவை, சுகம், சின்ன விலை. கொய்யா தானே அந்த கிராமத்துல ஹீரோ. ஆனா ஒரு நாள் நகரத்திலிருந்து சிவப்பு சிவப்பான ஆப்பிள் வந்து சேர்ந்துச்சு. மார்க்கெட்டில் பளபளக்கும் தோலோட நின்ற ஆப்பிள் தன்னோட பெருமையை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஹே கொய்யா, என்னங்க உங்க பசங்க எல்லாம் உங்க தானே சாப்பிடுறாங்க? நான் தான் குவீன் ஆஃப் ஹெல்த். வெளிநாட்டுல எல்லாரும் என்னதான் சாப்பிடுவாங்க? நீ என்னோட போட்டி போட முடியுமா? கொய்யா சிரிச்சுக்கிட்டு மெதுவாகும், சரி அம்மா, நீ பெரியவங்க, ஆனா நம்ம ஊர் பசங்க தான் தீர்மானிக்கிறாங்க யார் ஹீரோன்னு சொன்னது. அடுத்த நாளே கிராமத்துல பெரிய திருமணம். விருந்துக்கு பழங்கள் வாங்கணும். வியாபாரி ஆப்பிள் பக்கம் போய் பார்த்தான். ஆப்பிள் பெருமையோட சொன்னது, என்ன மட்டும் வாங்குங்க, பாருங்க என் தோல் பளிச்சுன்னு இருக்கு, சுகத்துக்கு உத்தரவாதம். ஆனா வியாபாரி சிரிச்சுக்கிட்டு பதில் சொன்னா, நம்ம கிராமத்துல எல்லாருக்கும் பழக்கமானது கொய்யா தான். திருமண விருந்தில் மேஜை முழுக்க பச்சை கொய்யா பழங்கள் வைக்கப்பட்டிருந்தது. எல்லாரும் மகிழ்ச்சியா சாப்பிட்டு சுகமா இருந்தாங்க. ஆப்பிள் பக்கம் நின்னு யாரும் வாங்காம கண்ணீர் விட்டுச்சு. கொய்யா சிரிச்சுக்கிட்டு மெதுவா சொன்னது, நிறம் வேற இருந்தாலும் நம்ம ஊர் இதயத்துல இடம் பிடிச்சவங்க தான் ஹீரோ. மொரல் அழகு மட்டும் போதாது, மனசுக்குள்ள இடம் பிடிக்கிற சுவையில தான் ஹீரோ இருக்கிறான்.